Hello friends, welcome to Sri Tamil Channel. இன்றைக்கி நாம் இட்லி மாவில் இனிப்பு பணியாரம், அதே இட்லி மாவில் கார பணியாரம் ரெண்டுமே செய்ய போகிறோம். இந்த பணியாரம் மாவு அரைச்சி செய்கிற பணியாரத்தை போலயே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கார பணியாரத்துக்கு தொட்டுக்க கூட எதுவுமே தேவையில்லை, அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கங்க. இட்லி மாவு ரொம்ப பழைய மாவாக இருக்கக்கூடாது. அரைச்சி அதிகபட்சம் 2 நாள் ஆன மாவாக தான் எடுக்கணும். இப்போ இந்த மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அரிசி மாவு, இடியாப்ப மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காயை லேசாக பொடிச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை மாவில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. வெள்ளைப்பாகை கரைச்சி சேர்க்கும்போது வெள்ளைப்பாகு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இல்லைன்னா மாவு உங்களுக்கு ரொம்பவே தண்ணியாயிடும். அப்படி ஒரு வேளை மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொடியாய் நறுக்கிய தேங்காயை கொஞ்சமாக நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கேன். வீடியோ எடுக்கும்போது அது ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன தேங்காய் மாவில் இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காயை பொடியாக நறுக்காமல் துருவி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். வெள்ளன்றதுனால நமக்கு சட்டுன்னு தண்ணி ஆகிடும், அதனால் பார்த்து கரைச்சிக்கங்க. கடைசியாக 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளை லேசாக வறுத்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. எள்ளு சேர்க்குறது ஆப்ஷன் தான். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை லேசாக கலந்து விட்டு பணியார சட்டியில் நெய் சேர்த்துக்கங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு எல்லா குழியிலையும் ஒரு 3/4 பங்கு நிரம்புற மாதிரி பார்த்துக்கங்க. பணியார சட்டிக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து கூட பொரிச்சு எடுத்துக்கலாம், அப்பம் மாதிரி. இப்போ எல்லா மாவையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. வெல்லன்றதுனால நமக்கு சட்டுன்னு கருகிடும். அதனால் பொறுமையாக மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஓரங்களில் இந்த மாதிரி லேசாக நிறம் மாற ஆரம்பித்ததும் பொறுமையாக திருப்பி விட்டுக்கங்க.
மேல் பக்கமும் மாவு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு பணியாரம் ஒரு பக்கம் ஃப்ளாட்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் குண்டு குண்டாக பணியாரம் வேணும்னா மேல் பக்கம் மாவு இந்த மாதிரி கொஞ்சமாக பச்சையாகவே இருக்கும்போதே திருப்பி விட்டால் தான் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா உப்பி குண்டு குண்டாக வரும். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. அவ்வளவுதான், நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கங்க. அடுத்து கார பணியாரம் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெயில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே இன்னும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் லேசாக வறுத்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் லேசாக வறுபட்டால் போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து இதில் ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா பொடியாக நறுக்கிய இஞ்சி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி நல்ல பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் கொத்தமல்லி சேர்க்குறதா இருந்தால் கடைசியில் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லியை சேர்த்து வதக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா லேசாக எல்லாமே வதங்கிடுச்சு. அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய கேரட் சேர்த்துருக்கேன். கேரட் சேர்த்து ரொம்ப நேரம் வேக வேணும்னு அவசியம் இல்லை. கேரட்டை சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா வதக்கி விட்டாலே போதும். நாம் இட்லி மாவில் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் இந்த காய்க்கு மட்டும் கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்துக்கங்க. அதே மாதிரி கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நாம் இட்லி மாவில் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கார பணியாரத்துக்கும் அதே மாதிரி ஒரு 2 கப் அளவுக்கு இட்லி மாவு ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கங்க. இப்போ இதுலேயும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒருவேளை உங்கள் இட்லி மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த அரிசி மாவை சேர்க்காம ஸ்கிப் பண்ணிடலாம். இனிப்பு பணியாரத்துக்கு நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால கண்டிப்பாக அரிசி மாவு சேர்க்கணும். ஆனால் கார பணியாரத்துக்கு ஒரு வேளை நம்ம இட்லி மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அரிசி மாவை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அரிசி மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் தாளித்து ஆற வச்ச தாளிப்பை சேர்த்துக்கலாம். கேரட் வெங்காய தாளிப்பை சேர்த்தாச்சு. இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க.
தாளிப்பு சேர்த்து உடனேயே நாம் பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடணும். தாளிப்பு சேர்த்து ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு பணியாரம் லேசாக புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு உடனே ரெடி ஆகிடுச்சு. இப்போ உடனேயே நாம் பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பணியார சட்டியில் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கங்க. ரெண்டையும் கலந்து சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பணியார சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் மாவை ஒரு முக்கால் பங்கு மட்டும் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் நாம் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சிடலாம். மீடியம் லோ ஃப்ளேம்லேயே இந்த பணியாரம் நல்லா வேகட்டும். தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் மேலே லேசாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரங்களில் லேசாக நிறம் மாற ஆரம்பித்ததும் இப்போ நாம் ஒரு கரண்டி இல்லைன்னா குச்சியை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பணியாரத்தையும் பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. அதே மாதிரி மேல் பக்கம் முழுமையாக வேகாமல் கொஞ்சம் மாவாக இருக்கும் போதே திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் குண்டு குண்டாக வரும். எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக செவந்து வர வரைக்கும் நாம் இதை வேக விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பணியாரமாக சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இட்லி மாவில் இனிப்பு பணியாரம், கார குழி பணியாரம் ரெண்டையுமே சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த கார பணியாரமும் சரி, இனிப்பு பணியாரமும் சரி, தொட்டுக்க வேறு எதுவுமே தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.